ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பலரும் அறியாத இந்து கடவுள்களின் அற்புதங்கள். ஒன்று ஸ்ரீரங்கம் கோவிலில் ஸ்ரீராமானுஜரின் உடல் ஆயிரம் வருடங்களாக கெடாமல் அப்படியே உள்ளது. இரண்டு திருநெல்வேலி பாளையங்கோட்டை அருகே திருச்செந்தூர் சாலையில் உள்ள சிரட்டை பிள்ளையார் கோவிலில் விநாயகருக்கு விடலை போடும்போது சிரட்டையும் தேங்காயும் பிரிந்து சிதறுகிறது. மூன்று தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவிலில் எழுபத்திரண்டு டன் கல் கோபுர உச்சியில் வைக்கப்பட்டுள்ளது. கருவறை குளிர்காலத்தில் வெப்பமாகவும் வெயில் காலத்தில் குளிராகவும் இருக்கிறது. நான்கு தாராபுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலில் உள்ள இசைப்படிகளில் தட்டினால் சரிகமபதனிச என்ற இசை வருகிறது. ஐந்து கடலுக்கு மூவாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் வெள்ளியங்கிரி மலையில் சிவனின் பஞ்சவாத்திய ஒலி கேட்கிறது. ஆறு கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கோட்டையூரில் நூற்றி ஒன்று சாமிமலை குகையில் ஓரடி உயரம் கொண்ட கல்லால் ஆன அகல் விளக்கில் இளநீர் விட்டு தீபமேற்றினால் பிரகாசமாக எரியும் அதிசயம் நடக்கிறது. ஏழு சென்னை வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோயிலில் தினமும் சூரிய ஒளி மூலவா மீது விழுகிறது. காலை மதியம் மாலை என மும்முறை. எட்டு சுசிந்திரம் சிவன் கோவிலில் ஒரு சிற்பத்தின் காதில் குச்சியை நுழைத்தால் மறு காது வழியாக வருகிறது. ஒன்பது திருப்பூரில் உள்ள குண்டடம் வடுக நாத பைரவர் கோவிலில் குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது குழந்தை இந்த மாதத்தில் இந்தந்த வடிவத்தில் இந்த விதமான பொசிஷன்ஸ் இல் இருக்கும் என்பதை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கல்லில் சிற்பங்களாக வடித்து வைத்துள்ளார்கள் நம் முன்னோர்கள். பத்து செங்கம் ஊரில் உள்ள ஸ்ரீ அனுபாம்பிகை உடனுறை ரிஷபேஸ்வரர் கோயிலில் ஆண்டுக்கு ஒருமுறை பங்குனி மாதம் மூன்றாம் நாள் மாலை சூரிய அஸ்தமனத்தின் பொழுது நந்தியம் பெருமான் மீது சூரிய ஒளி விழும் பொழுது அவர் தங்க நிறத்தில் ஜொலிப்பார். பதினொன்று வட சென்னையில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான வியாசர்பாடி ரவீஸ்வரர் சிவன் கோவிலில் மூன்று வேளையும் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது மாலை போல் வந்து விழுகிறது. பன்னிரண்டு ஜெயங்கொண்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் உள்ள கிணற்றிற்கு அருகில் ஒரு சிங்கத்தின் சிற்பம் இருக்கும். சிங்கத்தின் வாயில் ஒரு கதவு தென்படும். அதன் மூலம் கீழே இறங்கினால் கிணற்றில் குளிக்கலாம். ஆனால் மேலே இருந்து பார்த்தால் நாம் குளிப்பது தெரியாது. பதின்மூன்று ஈரோடு காங்கேயத்துக்கு அருகில் மடவிளாகம் சிவன்கோவில் குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு மண் பானை நிறைய விபூதி தோன்றுகிறது. பதினான்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தெப்பகுளத்தில் மீன்கள் வளராது. பதினாறு சேலம் தாரமங்கலம் பெருமாள் கோவிலில் ஸ்ரீராமா சிற்பம் இருக்கும் இடத்திலிருந்து வாலி சிற்பம் இருப்பதை பார்க்க முடியும். ஆனால் வாலி சிற்பம் இருக்கும் இடத்திலிருந்து ஸ்ரீராமரை பார்க்க முடியாத வண்ணம் அமைக்கப்பட்டுள்ளது. பதினேழு சென்னை முகப்போயில் காய்வரதராஜ பெருமாள் கோவிலில் விளக்குகளை அணைத்துவிட்டால் பெருமாள் நம்மை நோயில் பார்ப்பது போல் இருக்கிறது. பதினெட்டு தென்காசி அருகில் புளியங்குடியில் சுயம்பு நீரூற்று வற்றி தண்ணீர் இல்லாமல் இருக்கும்போது பிரார்த்தனை செய்து பால் அல்லது இளநீர் விட்டால் மறுநாள் ஊற்றில் நீர் வந்துவிடுகிறது. பத்தொன்பது தூத்துக்குடி மாவட்டம் செட்டியாபத்து கிராமத்தில் பொய்யசாமி கோவிலில் கோவிலுக்கு நோந்துவிடப்படும் பன்றி கொடை விழாவின்போது அங்குள்ள நீருள்ள தொட்டிக்குள் தலையை தானாகவே மூழ்கி இறந்துவிடுகிறது.
இருபது குளித்தலை அருகில் ரத்தினகிரி மலை மேல் காகங்கள் பறப்பதில்லை. இருபத்தொன்று தேனி அருகில் உள்ள சிவன் கோவிலில் அவரவா உயரத்தில் சிவலிங்கம் காட்சி தருகிறது. இருபத்திரண்டு தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டியபுரத்தில் அம்மன் கோவில் கொடை விழாவின்போது மண்பானையில் வைக்கப்படும் கத்தி சாமி கோவிலை வலம் வந்து சேரும் வரை செங்குத்தாக நிற்கிறது. இருபத்து மூன்று விருதுநகாயில் மகான் திருப்புகழ்சாமி கோவில் திருவிழாவின்போது சுவாமிக்கு படைக்கப்பட்ட சாதத்தில் வேல் வைத்து பூஜை செய்கின்றனர். அதன் பின் எவ்வளவு பக்தர்கள் வந்தாலும் உணவு குறையாமல் வந்து கொண்டே இருக்கிறது. வேலை எடுத்தவுடன் குறைந்து காலியாகிவிடும். இதுபோல் உணவு தட்டாமல் வருவது அத்தியாய் மலையிலும் நடைபெறுகிறது. இருபத்து நான்கு திருமந்திரநகா தூத்துக்குடி சிவன் கோவிலில் சித்திரை தோத்திருவிழாவின்போது தோ ஓடும் ரதவீதி மட்டும் சுடுவதில்லை. இருபத்தைந்து சென்னிமலை முருகனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் தயிர் புளிப்பதில்லை. இருபத்தாறு திருப்புவனம் சிவகங்கை மாவட்டம் அருகில் கல்லுமடை திருநாகேஸ்வரமுடையார் கோவிலில் மீனாட்சி அம்மன் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிறம் மாறுகிறது. இருபத்தேழு திருநெல்வேலி கடையநல்லூர் அருகில் சுந்தரேஸ்வரபுரம் சுந்தரேஸ்வரர் கோவிலில் பிரகாரத்தில் உள்ள விளக்குகளை அணைத்துவிட்டால் வெளியே உள்ள ஒளி மூலவர் மீது விழுவதைக் காணலாம். இருபத்தெட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் சிவராத்திரியன்று கொதிக்கும் எண்ணெயில் கையேவிட்டு வடை சுடுகிறார் ஒரு பாட்டி. இருபத்தொன்பது திருநல்லூர் கல்யாணசுந்தரேஸ்வரர் பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோவிலில் சிவலிங்கம் ஆறு நாழிகைக்கு ஒரு வர்ணத்திற்கு மாறுகிறது. முப்பது காசியில் கருடன் பறப்பதில்லை, மாடு முட்டுவதில்லை, பிணம் எரிந்தால் நாற்றம் எடுப்பதில்லை, பூக்கள் மணம் வீசுவதில்லை. முப்பத்தொன்று சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகில் கல்லுமடை திருநாகேஸ்வரமுடையார் கோவிலில் மீனாட்சியம்மன் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை நிறம் மாறுகிறது. முப்பத்திரண்டு திண்டுக்கல் அருகே திருமலைக்கேணி முருகன் கோவிலில் அருகருகே உள்ள தெய்வானை சுனையின் நீர் எப்போதும் குளிர்ந்த நீராகவும், வள்ளிசுனையின் நீர் இரவு பகல் எந்நேரமும் வெந்நீராகவும் இருக்கிறது. முப்பத்து மூன்று திருக்கழுக்குன்றத்தில் தெப்பக்குளத்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு தோன்றுகிறது. சிவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தை கழுகு உண்ணும் அதிசயம் நடைபெற்றது. முப்பத்து நான்கு திருநாகேஸ்வரம் சிவன் கோவிலில் ராகுகாலத்தில் மட்டும் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேக பால் நீல நிறமாகிறது. முப்பத்தைந்து சிக்கல் சிங்காரவேலர் கோவிலில் சூரசம்ஹாரத்திற்காக முருகன் அம்பிகையிடம் வேல்வாங்கும்போது முருகனின் திருமேனி முழுவதும் வியர்வை பெருகுகிறது. அர்ச்சகா பட்டுத்துணியால் ஒற்றி எடுக்க துணி டொப்பலாக நனைந்து விடுகிறது. முப்பத்தாறு நாகர்கோவில் கேரளபுரம் சிவன் கோவிலில் உள்ள ஒரு விநாயகர் ஆறு மாத காலம் கருப்பாகவும் ஆறு மாதம் வெண்மை நிறமாகவும் காட்சி தருகிறார். அது சமயம் நாகாகோவில் நாகராஜா கோவிலில் கொடுக்கப்படும் மண் கருப்பாகவோ வெள்ளையாகவோ இருக்கிறது.